அருந்தவாள் அட்டை பாக்ஸ் கவுத்தி போட்டாங்களா? ம்
காலேஜ்ல ரெண்டு ஃபேன் தொடச்சு மேல போட்டு ஃபேன் தொடச்சு
ரெண்டு ஆ படிச்சிட்டு இருக்கானாமா.
இருக்காம்பா.
டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ணாதம்மா. ஆ
லீவ் லீவ் வந்தோடனே நீ அதானே பண்ண சொன்னேன்.
பண்ண சொன்னேன்.
லீவ் வந்தோடனே சொல்லியிருக்கலாம்ல.
Hi Mohammed bro, hi all in one. Second like. மூணு பேர் இருக்கீங்க, செகண்ட் லைக்கா? யார் லைக் போடல? நாலு பேர். சாரு, கேடி, லட்சுமி சிஸ்டர், முகமது. Hi கேடி என்டர்டைன்மெண்ட், சாப்பிட்டாச்சா? வேற எங்கேயோ போய் வச்சிருக்காடா, வாட வருது.
இல்ல அவன் பாத்ரூம் போறானா?
என்னால எந்திரிக்க முடியாது போடா. டாம் உள்ள இருக்கான். நீங்க எந்த ஊர்? நான் சென்னையில இருக்கேன். அன்னைக்கே சொன்னேன் இல்லையா? இது வந்துருச்சு. வந்துச்சு. லூச்சு லூச்சு லூச்சு. ஐயோ, என்ன கடிக்குது என்ன கடிக்குது. சரி சரி சரி, உனக்கு தான் குச்சி, உனக்கு தான் குச்சி. இந்த இந்த உனக்கு தான் வேணுமா குச்சி? வாடா. ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி கடிங்க குச்சி. டிங் டிங். அம்மா. ஐயோ,
சொல்றதே எனக்கு
அவனும் உள்ள போயிட்டானா? ஐயோ ஜெய், இடமே இல்ல டப்பாக்குள்ள.
மறுபடியும் மறுபடியும் பிரெயின் வாஷ் தான் பண்றான்.
செர்ரி பூக்களை திருடும் காற்று காதில் சொன்னது I love you. Citrus மரங்களில் தாவும் பறவை என்னிடம் சொன்னது உன் காதலை நீ சொன்னதும். வாங்க வாங்க Saritha sister, like done, thank you. இன்னைக்கு உங்க லைவுக்கு வர முடியல, சாரி. லக்ஷ்மி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. நீ சொன்னதும் ஆமா. ஹாய் சரிதா சிஸ்டர், சாப்பிட்டாச்சா கேக்குறாங்க Lakshmi sister. Advance happy new year to all சொல்றாங்க Saritha sister. No problem sister, வேலை இருந்தது அதனால தான். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன லஞ்ச்?
இதை குப்பை போடுறவங்க எடுத்துட்டு போக சொல்லிருக்கலாம்ல.
காரக்குழம்பு. வேண்டாம் போட். ஏய் அந்த பேக் பிங்க் பேக் நல்லா தானே இருக்கு.
அம்மா யார் போட்டு போவா? நான் பிங்க் பேண்ட் போடுவேனா? அவன் போடுவானா?
சின்ன பசங்களுக்கு வெளியில இருக்கவங்க கொடுத்துடலாம்.
வந்தா கொடுத்து. நீ பிங்க் பேண்ட் போடுவானா?
இவளுக்கு கூட கொடுக்கலாம். ம்
சொல்லு.
என்னது? என்னம்மா?
பல்ல நோண்டி எடுத்துருவேன். என்ன
ஏய் லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆ பண்ணதான் செய்வான். அவனுக்கு திமிரு கொஞ்சமா இருக்கு அவனுக்கு திமிரு.
பண்ணதான்
என்ன செய்ய சொல்ற என்ன?
போதும்டா. யார் மட்டும்
சாப்பிட்டேன் லக்ஷ்மி சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஏய் தண்ணியில எதையோ போட்டேன்.
எதையோ கொட்டி விட்டேன்.
சாப்பிட்டேன் Lakshmi sister, thank you so much Saritha sister சொல்றாங்க Lakshmi sister. Same to you also Saritha sister சொல்றாங்க. வாங்க விஷ்ணு, வணக்கம். Happy new year, thank you so much உங்களுக்கும். உங்க பாரு எப்படி போட்டு கடிக்குது பாருங்களேன். நீ உள்ள எப்படி உட்காரலாம்? நான் கடிச்சே பெட்டி இல்லாம ஆக்குறேன் பாருன்னு கடிச்சிக்குது. ஐயோ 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 ஏய் ஏய் உள்ள கடந்து சண்டை போடாதீங்க போங்க. என்ன ஓவரா குதிச்சுக்கிட்டு இருக்க? சரி வந்துருச்சு வந்துருச்சு.